தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Virudhunagar இல் இரண்டு நாட்கள் கொட்டி தீர்த்த கனமழையால் வாகைக்குளம் கண்மாய் நிரம்பியது. வடகரை சாலையில் உள்ள இரண்டு தரைப்பாலங்களையும் மூழ்கடித்து நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் சத்திரப்பட்டியிலிருந்து செல்லும் பத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. இருந்தும் மக்கள் சிலர் ஆபத்தை உணராமல் தரைப்பாலம் வழியே கடந்து செல்கின்றனர்.
எடுத்துட்டு இருக்காங்கல்ல, உடைச்சிட்டு இருக்காங்கல்ல.
வாகைக்குளம் மடைப்பகுதியை ஒட்டி கட்டப்பட்டு வரும் பாலப்பணிகளை சீக்கிரம் முடிக்க கிராம மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.